மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. என்ன தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாதம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பதினேழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு? பார்ட்னர்ஷிப்போட சண்டை, தாயோட சண்டை, மனைவியோட சண்டை, இப்படி தான் ஆரம்பிக்குது. பிறகு கடந்த காலங்களில் ஏழரை நாள் சனியில் உங்களுக்கு என்ன நன்மையை செய்யணுமோ அது செய்யாமல் போயிடுச்சு. அந்த நன்மை வருது சாமி, இந்த மாதம் உங்களுடைய முயற்சியின் மூலமாக வருது. ஒரு பொருளாதார உயர்வு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு, நூறு சதவீதம் உண்டு. அது உங்கள் ஜாதகம் ஹெச்ஐஜி வகை சார்ந்ததாக இருந்தாக்கா ஹை இன்கமாக வரும். எம்ஐஜின்ற மிடில் இன்கம் கிரேடாக இருந்தால் மிடிலாக வரும். எல்ஐஜின்ற லோ இன்கம் கிரேடாக இருந்தால் லோவாக வரும். இவ்வளோதான் விஷயம். அது உங்கள் ஜாதகத்தை உங்களுக்கு தெரிஞ்ச ஞான தெளிவு பெற்ற ஒரு ஜோதிடர்கிட்ட காட்டிக்கிங்க. இதுதான் விஷயம். எந்த ஹெச்ஐஜியா, எம்ஐஜியா, எல்ஐஜியா மேருஜி சொல்லிட்டாருங்க. அப்படி குடும்பத்தில் பலவிதமான குழப்பம் உண்டு சாமி இந்த மாதம். ஆமாம் ஆமாம், யாரையோ சண்டை போட்டால் உங்கள் தலையில் உருட்டுவாங்க, அவரால் தாங்க இந்த சண்டையாக வந்தது. சகோதர சண்டை உண்டு, குடும்ப சண்டை உண்டு, தாய் சண்டை உண்டு, நில புல வாகன சண்டை உண்டு, வீட்டு மனை சண்டை உண்டு, பிள்ளைகள்கிட்ட சண்டை உண்டு. இல்லை பிள்ளைகள் போய் எங்கேயா சண்டையை வச்சுட்டு வந்து உங்கள் தலையை உருட்டுவாங்க, அந்த சண்டை உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு இந்த மாதம் நிரம்ப வாய்ப்பு உண்டு. பிறகு கடன், வழக்கு, நோய். யாராவது ஜாதகத்தில் டைவர்ஸ் அமைப்பு ஜாதகமாக இருந்ததுன்னா இந்த மாதம் மனைவிக்கு உங்களுக்கு டைவர்ஸ் ஆயிடுது போங்க.
காணத் தவறாதீர்கள். ஜாதக வெற்றி அடைவது எப்படி?
லக்னத்திற்குத்தான் கற்களை அணிய வேண்டுமே தவிர ராசிக்கு கற்களை அணியக்கூடாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பயனில்லை.
உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்பட, குழந்தை பாக்கியம் ஏற்பட, வெளிநாடு செல்ல, தரித்திர நிலையிலிருந்து வெளிப்பட, கடனை திருப்பி அடைக்க ஒரே மா மருந்து பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலரின் பின்புறத்தில் மூலிகை கலந்த யோக ரத்தினங்கள் அணிவது ஒன்றே. ஒன்று கோர்ட் ரீதியாக போய் அப்ளை பண்ணுறீங்க, இல்லைன்னா மனசளவில் இனிமேல் இவன் பொண்டாட்டி இல்லைன்ற அளவுக்கு ஒரு சண்டை சச்சரவு எதிர்பாலினத்திட்ட வருது. அதே பார்ட்னர்ஷிப்பு கிட்ட வருது, சமூகத்துக்கிட்ட வருது. ஆமாம், நீங்கள் பழகக்கூடிய சமூகத்திலிருந்து வருது. பிறகு உங்கள் தொழில் போய் எங்கேயும் அகப்பட்டு போச்சு, செய்ய முடியல, போராடுறீங்க.
தூரதேசத்திலிருந்து பெரிய மனிதர்கிட்ட இருந்து ஞானமான ஒரு ஞானி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆத்மா கிட்ட இருந்து ஏதோ ஒரு நல்ல செய்தி வருது, போதுமே. அது அந்த செய்தி உங்களை வாழ வச்சிருது. ஒரு நல்ல அருள்வாக்கு வருது, கொஞ்சம் பணமும் வருது அவர் மூலமாக. பிறகு தொழில், சண்டையிடுவதே தொழில், லாபம் நிச்சயமாக உண்டு. சமூகத்தின் மூலமாக ஒரு லாபம் இந்த மாதம் உண்டு. பின்மண்டையில் அடிபடுறதுக்கும் இடது கண்ணில் அடிபடுறதுக்கும் தையல் போடுறதுக்கும் நிரம்ப வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப எச்சரிக்கை தேவை. கார் ஓட்டுறதா இருந்தாலும் சரி, பைக் ஓட்டுறதா இருந்தாலும் சரி, ரொம்ப விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். இந்த மாதம் ஒரு பெரிய மரண கண்ட, மரண ஆபத்து, மரண சமமான ஒரு விபத்து எல்லாம் இந்த ராசிக்கு உண்டு உண்டு உண்டு. இப்படி மூணு முறை சொன்னால் நடந்துடும் என்று கூறி, இதுதான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கான மாத ராசி பலாபலன்களை இதுவரையில் விரிவாக தேதி மாத வருடத்தோடு கூறினேன். நன்றி.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த
மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.